கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் சங்கீதங்கள் புஸ்தகம் 119ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம். 119ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரன் ஜெபிக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த அந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்கள் எல்லாம் பார்க்கும்படி என் மனக்கண்களை திறந்தருளும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். இந்த நாளில் கூட நாம் கூட ஆண்டவரிடத்தில் இப்படியாக ஜெபித்து வேதத்தில் உள்ள அதிசயங்கள் எல்லாம் பார்க்கும்படி நாம் வாஞ்சிக்க வேண்டும், விரும்ப வேண்டும். அநேக சமயங்கள் நாம் என்ன செய்கிறதில்ல, வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படியாக நாம் அந்த வேத புத்தகத்தை வாசிக்கும் போது அப்படியாக நாம் விரும்புவது இல்லை. அதனால தான் அந்த நாளில் கூட ஆண்டவர் இந்த வசனங்கள் மூலம் நம்மோடு இடைபடுகிறார். அநேகர் வேத புத்தகத்தை வாசிக்கும்போது சாதாரணமாக ஒரு உலக பிரகாரமான புத்தகம் படிப்பது போல, கதை புத்தகம் படிப்பது போல படிக்கிறார்கள். ஆனால் அந்த வசனத்தை ஆண்டவருடைய மர்மங்கள் இருக்கிறது, அதிசயங்கள் இருக்கிறது என்று சொல்லி அதை மிகவும் பொறுமையாக, பயத்தோடு, நடுக்கத்தோடு, கருத்தோடு தியானித்து அந்த வசனத்தின் மீது கவனத்தை செலுத்தி வாசிப்பதில்லை. இப்படியெல்லாம் நாம் வாசிக்க வேண்டும். அந்த வசனத்தை வாசிக்கும்போது பயத்தோடு, கருத்தோடு, ஒரே மனதோடு, தியானத்தோடு, நம் மனதை அங்கேயும் அலைய விடாமல் நாம் அந்த வசனத்தை வாசிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளில் கூட ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். அப்போ வேத வசனத்தை நாம் ஒவ்வொன்றும் வாசிக்கும்போது அது எப்படி காணப்படுகிறது? ஒரு விலையேறிய பொக்கிஷம். அதனால தான் அந்த சங்கீதக்காரன் இந்த வேதத்திலுள்ள இந்த வேத வசனங்களை அவர் அதிசயம் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்க என் மனக்கண்களை திறந்தருளும் என்று சொல்லி. அப்போ இந்த நாட்கள் கூட நமக்கு சரீர பிரகாரமான கண்களும் உண்டு, மனக்கண்கள் என்று சொல்லும்போது ஆவிக்குரிய கண்கள். நம்முடைய ஆவிக்குரிய கண்களை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் வேத வசனங்களை வாசிக்கும் போது திறந்தருள வேண்டும். அநேக சமயங்கள் நாம் வேதத்தை வாசிக்கும் போது எப்படி வாசிக்கிறோம்? சாதாரணமாக வாசிக்கிறோம். ஒரு நாளைக்கு எத்தனையோ அதிகாரங்கள் வாசிக்கிறோம். ஆனால் அதனுடைய அர்த்தங்கள் ஒன்றும் நமக்கு நாம் அறிந்து கொள்ள விரும்புவதில்லை. வேத புத்தகம் வாசிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த நாட்கள் கூட நாம் எப்படி வேதத்தை வாசிக்கிறோம்? அதில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி நாம் விரும்பி ஆண்டவரிடத்தில் ஜெபத்தோடு தியானத்தோடு வாசிக்கிறோமா?
எப்படியெல்லாம் வாசிக்கிறோம் என்பதை இந்த நாளில் கூட நாம் சிந்தித்து பார்த்து தேவனோடு நடப்போம் என்றால் அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். வேத புத்தகமே நம்ம கையில் ஆண்டவர் தந்திருக்கிறது, இதுவே ஒரு அதிசயம் என்று சொல்லலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்கள் கூட பாருங்க, இன்னும் கூட பாருங்க, அந்த யோபு பக்தன் சொல்கிறார், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறீர் என்று சொல்லி, எண்ணி முடியாத அதிசயங்கள், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறீர் என்று சொல்லி. அப்போ இந்த வேத வசனத்தை நாம் நம் தியானத்தோடு கருத்தோடு இதிலுள்ள அதிசயங்களை எல்லாம் பார்க்கும்படி நாம் விரும்பி வாஞ்சித்து இந்த வேத புத்தகத்தை வாசிக்கும்போது அது நமக்கு எப்படி வெளிப்படும்? அதிசயமாக வெளிப்படும். உலகத்தில் பாருங்கள், உலக பிரகாரமான காரியங்களை பாருங்கள், உலகத்தில் 7 அதிசயங்கள் என்று சொல்லுவாங்க. இந்த நாட்கள் கூட அது பெரிய அதிகமாகிவிட்டது. உலகத்தில் 7 அதிசயங்கள் என்று சொல்லி உலகத்தில் சிறந்த மிகவும் புகழ்பெற்ற இடங்கள் என்ன சொல்லுவாங்க? அதிசயங்கள். ஆனால் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற அந்த வேத புத்தகம் முழுவதுமே எப்படி காணப்படுகிறது? ஒரு அதிசயமான புத்தகம். அதனால தான் பாருங்கள், இந்த வேத புத்தகத்தை ஒருவர் எழுதலை, 40 பேர் எழுதியிருக்கிறாங்க. 40 பேருக்கு மேலே எழுதப்பட்டு ஒரே பரிசுத்த ஆவியினால் நம் கையிலே ஆண்டவர் தந்திருக்கிறார். இதுவே ஒரு பெரிய அதிசயம். வேறு எந்த புத்தகத்தையும் இப்படியாக வடிவமைப்பது இல்லை உலகத்தில். இது ஆனால் இது தேவனாதி தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறபடியால் அதை அப்படியாக அதிசயமாக மாற்றி நமது கரத்திலே தந்திருக்கிறார். இந்த நாட்களுக்கு கூட நான் பாருங்கள், இந்த அதிசயத்தை நம்ம என்ன பண்ணுறதை விரும்புறதில்லை, சுமக்க விரும்புறதில்லை. இங்கே வேத புத்தகம் இருக்கும்போது நம்ம கையில் நமக்கு ஆண்டவர் என்ன செய்வார்? அதிசயம் செய்வார், அற்புதம் செய்வார் என்று சொல்லி நாம் விசுவாசிப்பது இல்லை. அநேகர் வேதத்தை தூக்கக்கூட என்ன பண்ணுறதில்லை, விரும்புவதில்லை. அப்போ வேத புத்தகம் நம் கையில் இருக்கும்போது நம்ம கையில் என்ன இருக்கிறது? அதிசயம் இருக்கிறது, தேவனுடைய அதிசயம் இருக்கிறது, அற்புதம் இருக்கிறது, இயற்கை அப்பாற்பட்ட ஒரு சக்தி நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறது என்று சொல்லி ஒரு நம்பிக்கையோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாளில் கூட இந்த வேத புத்தகத்தை வாசிக்க வேண்டும், வேதத்தை சுமக்க வேண்டும், வேதத்தை எப்போது நம்முடைய கையில் வைத்திருக்க வேண்டும், வேத வசனங்களை நம் இருதயத்திலும் நாம் பதித்து வைத்திருக்க வேண்டும். அநேகர் கையில் வைத்திருப்பாங்க, ஆனால் இருதயத்தில் இருக்காது வேத வசனம். அப்போ ஆண்டவர் என்ன நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார்? நம்ம இருதயத்திலும் அவருடைய வார்த்தை இருக்க வேண்டும், நம்முடைய கைகளிலும் அவர் அந்த புத்தகம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம இடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இப்படியாக காணப்படும் போது ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நம்முடைய விசுவாசத்தை பார்த்து, நாம் வேதத்தை சுமப்பதை பார்த்து, அவருடைய வசனத்தை நம் உள்ளத்தில் உட்கொண்டு அவரை நாம் நினைவு கூறுவதை பார்த்து ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நம்முடைய ஜீவியத்தில் அதிசயங்களை செய்வார். அநேகர் ஜீவியத்தில் எந்த ஒரு அதிசயமும் நடக்காது, எந்த ஒரு மாற்றமும் நடக்காது, எந்த ஒரு மேன்மையும் உண்டாகாது, எப்போதும் போல இருப்பார்கள். ஆனால் அவர்கள் என்ன பண்ண, கையில் வேத புத்தகங்கள் இருக்கும். இதற்கெல்லாம் காரணம் என்ன? அவங்க எப்போதும் போல தான் இருப்பாங்க. அவங்க ஜீவியத்தில் ஒரு மாற்றம் இல்லை, ஒரு அதிசயம் இல்லை, ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஒரு வளர்ச்சி இல்லை, உலக பிரகாரம் ஜீவியத்தில் ஒரு நன்மை இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, எப்போதும் போல காணப்படுவார்கள். ஆண்டவரை என்றைக்கு ஏற்றுக்கொண்டார்களோ, ஆண்டவர் என்றைக்கு ஏற்றுக்கொண்டார்களோ அதே போல் தான் இருப்பார்கள். ஆனால் அவங்களுக்குள்ள என்ன உண்டாயிருக்காது? ஒரு மாற்றம் உண்டாயிருக்காது.
அநேகர் பார்த்து ஆச்சரியப்படத்தக்கதாக அவங்களுக்குள்ள என்ன உண்டாயிருக்காது, ஒரு மாற்றமே உண்டாயிருக்காது, எப்போதும் போல் காணப்படுவார்கள். அதற்கு காரணம் என்ன? ஆண்டவருடைய வசனத்தை அவங்க என்ன பண்ணுறதில்ல, சுமந்து இருதயத்தில் வைத்து ஆண்டவருக்கு பயந்து அவரை நோக்கி பார்ப்பதில்லை. அதனால தான் ஆண்டவருடைய அதிசயம், பெரிதான அதிசயம் என்ன பண்ணுறதில்ல, அவங்க ஜீவியத்தில் வெளிப்படுவதில்லை. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, அந்த நாளில் கூட நாம் கூட வேத வசனங்களை இருதயத்திலும் அந்த வேத புத்தகத்தை நாம் தூக்கி சுமக்கும் போது நிச்சயமாகவே நம்முடைய ஜீவியத்தில் ஆண்டவர் அதிசயங்களை செய்யக்கூடியவராக வெளிப்படுவார். பாருங்க, யோபு பக்தனுக்கு எந்த ஒரு புத்தகமும் அவனுக்கு அந்த வாழ்ந்த நாட்கள் கிடையாது. ஆனாலும் அவர் சொல்கிறார் பாருங்க, எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறார் என்று சொல்லி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்களில் நாம் வேதத்தை தூக்கி சுமக்கும் போது, அந்த வேத வசனங்களை நாம் இருதயத்தில் வைத்து நாம் அவரை நோக்கி பார்க்கும்போது, தியானிக்கும் போது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் அந்த யோபு பக்தர் சொன்ன வார்த்தை பிரகாரம் அவர் என்ன பண்ணுவார்? எண்ணமில்லாத அதிசயங்களை செய்வார். கணக்கில் அடங்காத அதிசயங்களை செய்து நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்தக்கூடியவராக அவர் வெளிப்படுவார். இந்த நாளில் கூட நாம் அதையெல்லாம் நாம் எதிர்பார்க்க வேண்டும், வாஞ்சிக்க வேண்டும். வேத வசனங்களை வாசித்து தியானிக்க வேண்டும். வாசிக்கும் போது ஆண்டவரிடத்தில் நாம் கூட இப்படியாக சொல்லி வாசிக்க வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்க என் மன கண்களை திறந்தருளும் என்று சொல்லி நாம் கூட வேதத்தை தியானத்தோடு வாசிக்கும் போது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் பெரிதான அதிசயங்களை செய்வார். இப்படியாக இந்த வேதத்தை யாரெல்லாம் அதிக அதிகமாக நேசித்தார்களோ, தியானித்தார்களோ, அவருடைய வார்த்தையின் மீது நம்பிக்கையாக இருந்தார்களோ, அவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் பெரிதான அதிசயங்களை செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால தான் பாருங்கள், இன்னும் கூட நாம் கூட வாசிக்கிறோம். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர் என்று சொல்லி. அப்போ வேதத்தின் மேல், வேத புத்தகத்தின் மீது, ஆண்டவர் சொன்ன வார்த்தையின் மீது நம்பிக்கை வைக்கும்போது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை விடுவிப்பார். நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் சம்பவிக்கும். தேவனுடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை வைக்கும்போது, அவருடைய நாமத்தின் மீது நம்பிக்கை வைக்கும்போது நிச்சயமாகவே தேவனுடைய கரம் நம்மோடு கூட இருந்து நம்மை உயர்த்தும். அவருடைய நாமம் அதிசயம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமத்தை பாருங்க, அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், சமாதான பிரபு, நித்திய பிதா என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அற்புதமானவர் என்று சொல்லி. இந்த நாட்கள் கூட ஆண்டவர் அப்படியாக நமக்கு வெளிப்பட விரும்புகிறார். அந்த வேத வசனங்களை வாசிக்கும் போது அவர் நமக்கு எப்படி வெளிப்படுவார்? அதிசயமானவராக வெளிப்படுவார். ஆலோசனை கர்த்தராக வெளிப்படுவார்.
சமாதான பிரபுவா வெளிப்படுவார், நித்திய பிதாவாக வெளிப்படுவார். அப்போ இந்த நாட்கள் இந்த அனுபவங்களை நமக்குள்ளே உண்டாகும். அநேக சமாதானத்திலிருந்து தவிக்கிறது காரணம் என்ன? வேத வசனங்களை வாசிக்கும் போது தியானித்து வாசிப்பதில்லை. அந்த தியானிக்கணுங்கிற அந்த அனுபவமே அவங்களுக்குள்ள இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஆண்டவர் வேத புத்தகத்தை வாசிக்க சொன்னார்களே என்று சொல்லி கடமைக்காக வாசிப்பார்கள். அப்படியாக நாம் வாசிக்கக்கூடாது. இந்த நாளில் கூட பயத்தோடு தியானத்தோடு நாம் கூட ஆண்டவரிடத்தில் நாம் ஜெபித்து ஜபத்தோடு வாசிக்கும் போது நிச்சயமாகவே தேவன் தம்முடைய மறைபொருளை, வேத வசனங்களில் உள்ள மறைபொருளை நமக்கு வெளிப்படுத்தி தருவார். அதோடு கூட நம்முடைய ஜீவியத்தில் ஒரு பெரிதான மாற்றத்தையும் கட்டளையிடுவார். அப்படியாக வேதத்தை நேசித்த எல்லாருக்கும் ஆண்டவர் என்ன செய்திருக்காரு? பெரிதான அதிசயங்களை செய்திருக்கிறார். எத்தனையோ அதிசயங்கள் சம்பவித்திருக்கிறது, எத்தனையோ மாற்றங்கள் சம்பவித்திருக்கிறது, எத்தனையோ உயர்வு சம்பவித்திருக்கிறது, எத்தனையோ பாதைகளில் தேவனுடைய கரம் அவர்களோடு இருந்து அவரை தூக்கி எடுத்திருக்கிறது. அவர் பாருங்க, அந்த அப்படியா அவங்களுக்கு வர தீங்குக்காக அவங்க என்ன பண்ண, ஆண்டவர் என்ன பண்ணுவார்? மனஸ்தாபப்பட்டு அந்த தீங்கிலிருந்து எல்லாம் விடுவித்து இருக்கிறார். இந்த நாட்களை கூட நம்முடைய வேத தியானம் எந்த அளவுக்கு காணப்படுகிறது? நாம் வேதத்தை வாசிக்கும் போது தியானத்தோடு வாசிக்கிறோமா? வேத வசனங்களை நாம் கை கொண்டு ஜீவிக்கிறோமா என்பதையெல்லாம் நாளில் நாம் ஆராய்ந்து பார்ப்போம். வேத வசனத்தினுடைய அதிசயங்களை பார்க்கும்போது, நாம் வாஞ்சிக்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்து வேத வசனங்களை கை கொள்ள ஆண்டவர் நமக்கு கிருபை தருவார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, இந்த நாளில் கூட நம்ம முழுவதுமாக தேவனுடைய கரத்தில் ஒப்படைப்போம். ஆண்டவரே, உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்க எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிடுவோம். அவரிடத்தில் வேண்டிக் கொள்வோம், அவரிடத்தில் விண்ணப்பிப்போம். நிச்சயமாகவே தேவன் அவருடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை எல்லாம் நமக்கு வெளிப்படுத்தி தருவார். அந்த அதிசயம் நமக்கு ஒரு புதைப்பொருளாக வெளிப்படும். அது விலையேறிய ஒரு பொக்கிஷமாக நமக்கு வெளிப்படும். உலகத்தில் கொடுக்க முடியாத எந்த ஒரு சக்தியாலும் கொடுக்க முடியாத ஒரு பெரிய சக்தியாக தேவனுடைய சக்தி நம்ம மத்தியிலே வெளிப்படும். தேவனுடைய வல்லமை நம்ம மத்தியிலே வெளிப்படும். தேவனுடைய கிருபாவரங்கள் நம்ம மத்தியிலே வெளிப்படும். தேவனுடைய கரம் நம்மை தூக்கி எடுத்து நம்மோடு கூட இருந்து நம்மை ஆறுதல் படுத்தும். நம்முடைய வசனமே எனக்கு ஆறுதல் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நாளில் கூட அந்த பிரதான ஆறுதல் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் வேத வசனங்களை வாசிக்கும் போது தியானத்தோடு வாசிக்க வேண்டும். இதனால்தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் உம்மை தியானிக்கும் தியானம் இனிதான் இருக்கும் என்று சொல்லி. பாருங்க, எவ்வளோ அருமையான வார்த்தை. நான் உம்மை தியானிக்கும் தியானம் இனிதாக இருக்கும்.
ஜீவ ஊற்று உம்மிடத்திலே இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம் என்று சொல்லுகிறோம். அவர் பாரு, அந்த வார்த்தை அவர் எப்படியா பார்த்திருக்கிறாரு? ஜீவ ஊற்றாக பார்த்திருக்கிறார், ஒரு வெளிச்சமாக பார்த்திருக்கிறார். இந்த நாட்கள் கூட இந்த வசனத்தை நாம் வாசிக்கும் போது, ஆண்டவரே இதனுடைய அதிசயங்களை பார்க்கும் என்று சொல்லி நாம் கூட தியானத்தோடு வாசிக்கும் போது ஆண்டவர் நமக்கு ஜீவ ஊற்றாக வெளிப்படுவார். நம் உள்ளத்திலிருந்து ஒரு புதிய ஒரு ஊற்று, ஒரு பெரிதான சந்தோஷம், ஒரு பெரிதான ஆசீர்வாதம், ஒரு பெரிதான நன்மை நம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு போகும். நம்மை கொண்டு ஆண்டவர் அநேகரை ஆசீர்வதிப்பார். நாம் அநேகருக்கு முன்னதாக ஒரு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாக ஆண்டவர் நம்மை மாற்றுவார். இந்த நாளில் கூட நம்மை ஒரு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாக மாற்ற விரும்புகிறார். நாம் கூட ஒரு தேவனுக்கு பிரியமான ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாக காணப்பட வேண்டுமானால் நாம் கூட இந்த நாளில் கூட வேதத்தை அதிசயங்களை பார்க்க வாஞ்சிக்க வேண்டும், விரும்ப வேண்டும். அப்படியா வேதத்துள்ள அதிசயங்களை பார்க்க நாம் வாஞ்சிக்கும் போது, விரும்பும் போது தேவன் நிச்சயமாகவே நம்மோடு கூட வந்து நமக்கு ஆண்டவர் என்ன பண்ணுவார்? வேதத்தில் அதிசயங்களை எல்லாம் நமக்கு ஒவ்வொன்றாக வெளிப்படுத்தி தருவார். ஆனால் அந்த நாளில் கூட நம்ம முழுவதுமாக தேவனுடைய கரத்தில் ஒப்படைப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். கிருபையும் சிநேகமும் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் கூட நாங்கள் கேட்ட அந்த வசனத்தின் பிரகாரமாக உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்க எங்கள் மனக்கண்களை திறந்தருளும். இந்த வசனத்தை கேட்கிற ஆண்டவரே, உம்முடைய அந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்க அவர்களுக்கு உதவி செய்யுங்க. தடைகளை எல்லாம் நீக்கி போடுங்க. வேதத்தில் உள்ள அதிசயங்களை கண்டு ஆண்டவர் உம்மிடத்தில் பெரிதான நன்மையினாலும் கிருபையினாலும் வல்லமையினாலும் பலனால் நிறைக்கப்பட, உமக்கென்று எழும்ப, உமக்கென்று கிரியை செய்ய, உம்முடைய வெளிச்சத்தினால் நிறைந்தவர்களாக ஜீவ ஊற்றாக மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளையும் இரட்டத்தனையான நன்மைகளால் நிறைத்து ஆசீர்வதிங்க. உங்கள் மகிமைக்குள்ளே மூடி மறைத்துக் கொள்ளுங்க. கன மகிமை துதி சோதனை எல்லாம் உமக்கே செலுத்துவோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா.